வணக்கம். இன்றைய செய்திகள். பிரதமர் modi மீண்டும் தமிழகம் வரும்போது ஓ பன்னீர்செல்வம் தரப்பினர் கேட்டால் கண்டிப்பாக பிரதமருடன் சந்திக்க வைப்போம் என்று தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழு தலைவர் ஓ பன்னீர்செல்வத்துடனும் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனுடனும் ஏற்கனவே பேசிக்கொண்டுதான் இருந்தேன். பன்னீர்செல்வத்திற்கு வேறு ஏதேனும் பிரச்சனை உள்ளதா? அவர் ஏன் இந்த முடிவை எடுத்தார் என்று தெரியவில்லை. தனிப்பட்ட காரணங்களால் இம்முடிவை எடுத்திருக்கலாம். அவர் அறிக்கை வெளியிடும் முன் அவரிடம் எந்த முடிவும் எடுக்க வேண்டாம் என தொலைபேசியில் கேட்டுக்கொண்டேன். அதன் பின்னும் எதற்காக வெளியேறினார் என்று தெரியவில்லை. பிரதமர் modi யை சந்திக்க அவர் என்னிடம் கேட்டிருந்தால் அனுமதி வாங்கி கொடுத்திருப்பேன். அழுத்தத்தால் கூட்டணியில் இருந்து அவர் வெளியேறவில்லை. அவரது விலகலால் எங்கள் கூட்டணிக்கு பலவீனமா இல்லையா என்பது தேர்தலில் தெரியும். பிரதமர் modi மீண்டும் தமிழகம் வரும்போது பன்னீர்செல்வம் தரப்பினர் கேட்டால் கண்டிப்பாக பிரதமருடன் சந்திக்க வைப்போம் என்றும் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். அடுத்த ஆண்டு சட்டசபை தேர்தல் நடக்கவுள்ளதால் தேர்தல் பணிகளை துவக்கியுள்ள அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் கடந்த ஜூலை 7ஆம் தேதி முதல் சட்டசபை தொகுதி வாரியாக மக்களை சந்தித்து வருகிறார். இரண்டாம் கட்ட பிரச்சார பயணத்தை வரும் 8ஆம் தேதி அவர் நிறைவு செய்கிறார். இந்நிலையில் மூன்றாம் கட்ட பயணத்தை வரும் 11ஆம் தேதி கிருஷ்ணகிரி மாவட்டம் தளி தொகுதியில் துவங்குகிறார். அன்று தளி, ஓசூர், வேப்பனஹள்ளி, 12ஆம் தேதி கிருஷ்ணகிரி, பர்கூர், ஊத்தங்கரை, 13இல் திருப்பத்தூர், ஜோலார்பேட்டை, வாணியம்பாடி, 14இல் ஆம்பூர், குடியாத்தம், கேவி குப்பம் ஆகிய தொகுதிகளுக்கு செல்கிறார். பின்னர் ஆகஸ்ட் 15ஆம் தேதி ஆரணி, செய்யார், வந்தவாசி, 16ஆம் தேதி செங்கம், கீழ்பெண்ணாத்தூர், திருவண்ணாமலை, 18இல் கலசப்பாக்கம், போளூர், அணைக்கட்டு, 19இல் காட்பாடி, வேலூர், ஆற்காடு, 20இல் ராணிப்பேட்டை, சோளிங்கர், அரக்கோணம், 21இல் காஞ்சிபுரம், உத்திரமேரூர், ஸ்ரீபெரும்புதூர் தொகுதிகளிலும், ஆகஸ்ட் 22ஆம் தேதி செங்கல்பட்டு, மதுராந்தகம், செய்யூர், 23இல் சோழிங்கநல்லூர், திருப்போரூர் ஆகிய தொகுதிகளிலும் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் செய்ய உள்ளதாக அதிமுக தலைமை அலுவலகம் அறிவித்துள்ளது. திருச்சி முக்கொம்பு அணை பகுதியில் சிறுமியை மிரட்டி பாலியல் தொந்தரவு கொடுத்த SI மற்றும் 3 போலீசார் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் வெளிமாநில தொழிலாளர்களுக்காக 1341 கோடி ரூபாய் முதலீட்டில் 44,000 பேர் தங்கும் வகையில் வாடகை வீட்டு வசதி திட்டத்தை டாடா நிறுவனம் செயல்படுத்த உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையை அடுத்த செங்குன்றத்தில் டியூஷன் படிக்க வந்த மாணவியரிடம் அத்துமீறிய மத போதகர் கைது செய்யப்பட்டுள்ளார். செங்குன்றம் அடுத்த பம்முதுகுளம் பெருமாள் கோவில் தெருவைச் சேர்ந்தவர் விக்டர் என்கிற காமராஜ். 54 வயதான இவர் வீட்டிலேயே சர்ச் நடத்தி வருகிறார். மேலும் சோழவரம் பகுதியில் பள்ளி மாணவ மாணவியருக்கு காமராஜ் டியூஷன் எடுத்து வந்துள்ளார். இங்கு வரும் மாணவியரிடம் அவர் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டுள்ளார். மாணவியரின் பெற்றோர் செங்குன்றம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இது குறித்து இன்ஸ்பெக்டர் பரணி காமராஜிடம் விசாரணை மேற்கொண்டனர். மேலும் அவரது மொபைல் போனை சோதனை செய்ததில் ஆபாச படங்களும் சிலரது புகைப்படங்களும் இருப்பது தெரியவந்தது. இதையடுத்து பாலியல் வன்கொடுமை குற்றங்களில் இருந்து குழந்தைகளை பாதுகாக்கும் சட்டமான போக்சோவில் காமராஜை போலீசார் கைது செய்து பொன்னேரி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். தமிழகத்தில் அரசு பள்ளி கல்லூரி விடுதிகளை சமூக நீதி விடுதி என அழைக்கும் உத்தரவை வாபஸ் வாங்க கோரி முதலமைச்சர் ஸ்டாலினை சந்தித்து மனு அளிக்க உள்ளதாக அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் பொதுச் செயலாளர் முன்னாள் MLA கதிரவன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் கள்ளர் சீர்மரபினர், ஆதி திராவிடர், பட்டியலின பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை சார்பில் தமிழக அளவில் 2738 பள்ளி கல்லூரி மாணவர் விடுதிகள் அனைத்தையும் சமூக நீதி விடுதி என அழைக்க அரசு உத்தரவிட்டுள்ளது. இதை நாங்கள் முற்றிலும் எதிர்க்கிறோம். தமிழகத்தில் 69% இடஒதுக்கீடு உள்ளது. அதை சமூக நீதி ஒதுக்கீடு என கூறி நீக்க முடியுமா? முதல்வர் ஸ்டாலினை நேரடியாக சந்தித்து விடுதிகளுக்கு சமூக நீதி விடுதி என பெயர் வைத்ததை வாபஸ் பெற கோரிக்கை வைக்க உள்ளோம். இது குறித்து பல மாவட்டங்களிலும் மனு கொடுத்துள்ளோம் என்று கதிரவன் கூறியுள்ளார். கேரள முதலமைச்சராகும் கனவில் இருக்கும் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் வேணுகோபால் தமிழகத்தில் விஜயின் தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி அமைக்க ஆர்வம் காட்டுவதாக கூறப்படுகிறது. அவருடன் தமிழக காங்கிரஸ் கோஷ்டி தலைவர்கள் சிலரும் கைகோர்த்துள்ள தகவலும் வெளியாகியுள்ளது. தமிழக காங்கிரஸில் ஒரு தரப்பு திமுக கூட்டணிக்கு ஆதரவாகவும் இன்னொரு தரப்பு விஜயின் தவெகவுடன் கூட்டணி சேர ஆதரவாகவும் உள்ளனர். காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் கிரீஷ் சோடங்கரிடம் தவெகவுடன் கூட்டணி அமைக்க வேண்டும் என பெரும்பான்மை காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் விருப்பம் தெரிவித்துள்ளனர். தவெகவுடன் கூட்டணி அமைக்கும் முயற்சியில் தென் மாவட்ட MP ஒருவரும் கன்னியாகுமரி மாவட்ட MLA ஒருவரும் கைகோர்த்து செயல்படுவதாக கூறப்படுகிறது. திமுக கூட்டணியில் பல கட்சிகள் வந்து சேர இருப்பதை மகிழ்ச்சியோடு வரவேற்கிறேன். முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் என்ன நோக்கத்தோடு முதலமைச்சர் ஸ்டாலினை சந்தித்து பேசினார் என்பது தெரியாது. ஆனால் பாஜக கூட்டணியில் இருந்து விலகியதால் அவருக்கு நல்ல காலம் பிறந்துவிட்டது என நான் நம்புகிறேன். எங்கள் கூட்டணியில் சில கட்சிகள் வந்து இணைவதால் எங்களுக்குள் தொகுதிகள் பங்கீடு பிரச்சனை ஏற்படாது. அவற்றை கூட்டணி தலைவரான முதலமைச்சர் ஸ்டாலின் பார்த்துக் கொள்வார். தமிழகத்தில் திமுக தலைமையிலான கூட்டணி இன்னும் வலிமை பெற வேண்டும் என்பதுதான் கூட்டணியில் இருக்கும் ஒவ்வொரு கட்சி தலைவரின் விருப்பமும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றாம்பள்ளியில் இந்து மக்கள் கட்சி சார்பாக பொதுக்கூட்டம் நடத்த 15 நாட்களுக்கு முன்பே மனு கொடுத்தோம். ஆனால் நாட்களை கடத்திவிட்டு திடீரென அனுமதி இல்லை என்று போலீசார் கூறுகின்றனர். இந்து மக்கள் கட்சி நிகழ்ச்சிகளுக்கு தொடர்ச்சியாக இப்படி தடை விதிப்பது அநீதி, அக்கிரமம், சட்டத்திற்கு புறம்பானது என்று அக்கட்சியின் தலைவர் அர்ஜுன் சம்பத் கூறியுள்ளார். அரசியல் கட்சியினர் தேர்தல் களத்துக்கு முன்னோட்டமாக பிரச்சாரம் செய்கின்றனர். அதை தடுக்கும் போலீசார் திமுக கூட்டணி கட்சியினர் நடத்தும் நிகழ்ச்சிகளுக்கு மட்டும் அனுமதி வழங்குகின்றனர். திமுக அரசை விமர்சிப்பவர்கள் அல்லது கோரிக்கைகளை முன்வைப்பவர்கள் மீதெல்லாம் வழக்கு போட்டு சிறையில் தள்ளுவது, அவர்களின் நிகழ்ச்சிகளுக்கு தடை விதிப்பது ஜனநாயக விரோத போக்கு என்றும் அர்ஜுன் சம்பத் கூறியுள்ளார்.
திமுக அரசு பொறுப்பேற்றது முதல் விவசாயிகளுக்கு விரோதமான சட்டங்களை நிறைவேற்றி வருகிறது. காவிரி வைகை குண்டாறு திட்டத்திற்கு ஒரு ரூபாய் கூட திமுக அரசு வழங்கவில்லை. அச்சன் கோவில் பம்பை வைப்பாறு இணைப்பு திட்டத்திற்கு பேச்சு நடத்த கூட முன்வரவில்லை. பெற்ற உரிமைகளை பறிகொடுக்கிறது. முல்லை பெரியாறு அணையில் 142 அடி நீர் தேக்க உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பின் அதற்கு கேரள அரசு அனுமதிக்கவில்லை. நீர்மட்டம் 136 அடி ஆன உடனேயே கேரளாவின் பேச்சை கேட்டு நீர் திறந்து விடுகின்றனர். விவசாயிகளுக்கு விரோதமாக திமுக அரசு உள்ளது. இப்படியே போனால் 2026 தேர்தல் களம் திமுகவுக்கு எதிராகும். அதை செய்தும் காட்டுவோம் என்று தமிழ்நாடு அனைத்து விவசாயிகள் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் PR Pandian கூறியுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.